உண்மையாலுமே நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சியாக செயல்படுதா?
கண்டிப்பா. ஏன்னா வந்து ஒரு கூட்டணி இல்லாம வந்து சேர்ந்திருக்கிறது தான் வந்து பப்ளிக் வந்து ரொம்ப பெரிய அட்ராக்ஷனா இருக்கும் அந்த கட்சிய பத்தி. எதிர்க்கட்சியா எப்படி செயல்படுதுன்னா, எந்த கட்சி கூடயும் சேராம இருக்கிறதே வந்து அவங்க எல்லா கட்சிக்கான எதிர்க்கட்சியா இருக்கிறத தான் நான் பார்க்குறேன். எனக்கு புடிச்சது அதுதான். நாம் தமிழர் கட்சியில. முதல் விஷயம்.
எந்த ஆளுங்கட்சி எந்த தவறு பண்ணாலும் அதை தட்டி கேட்குறாருன்னு நினைக்கிறீங்களா?
கேட்குறாரு. ஆனா அது வந்து பப்ளிக் நெறைய தெரிய மாட்டேங்குது. மீடியால வந்து அதிகமா காட்ட மாட்டேங்கிறாங்க. பெரிய மீடியாலலாம் தெரிய மாட்டேங்குது. சோசியல் மீடியால தான் அவங்களோட இது இருக்கு.
சீமான் தட்டி கேட்குறாரு.
கேட்குறாரு. ஆனா பெரும்பான்மையானவர்களுக்கு தெரியறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அவங்கள தேடி பார்க்குறவங்களுக்கு தான் வந்து தெரிய வருது.
நீங்க சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சியாக செயல்படுதா?
கண்டிப்பாங்க சார். வேற யாரும் அந்த அளவுக்கு என்ன சொல்றது? அரசியல் ரீதியா எதிர்க்கிறது, ஒரு சில தமிழர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கறது அவர் மட்டும் தான் பண்றாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா, வேற யாரும் கேட்குற மாரி தெரியல அந்த அளவுக்கு தமிழ்நாட்ல.
சீமான் எதிர்கட்சியாக செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. வேற யாரும் அந்த அளவுக்கு எதிர்க்கிற மாரி தெரியல தமிழ்நாட்ல.
சீமான் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு சரியான ஆட்சி தருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. நீர் அந்த மருத்துவம், கல்வி இது 3ம் இலவசமா தரேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு அடிப்படையா மனுஷனுக்கு தேவையானது இது 3 தான். அதை இலவசமா குடுத்தாலே கண்டிப்பா நல்லாட்சி தான் தருவாருன்னு நினைக்கிறோம்.
சீமான் முதலமைச்சரானா ஆளுங்கட்சியான சிறப்பான ஆட்சி நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நடக்கும். ஏன்னா வாய்ப்பு குடுத்தே ஆகணும். எல்லாருக்குமே ஒரு இப்போ தப்பா நினைக்கிறவங்களுக்குமே நான் ஒரு கருத்து என்ன சொல்ல வரேன்னா, இவருக்கும் சான்ஸ் குடுங்க. தப்பா கரெக்ட்டான்னு சான்ஸ் குடுத்தா தானே தெரியும். அது நல்லாட்சியா இல்லையான்றது அப்புறமா தெரிஞ்சிரும்ல. கண்கூடா தெரிய போது.
நன்றி.
நன்றி.
ஆனால் நாம் தமிழர் கட்சி இப்போ எதிர்கட்சியா இல்லை, ஆனால் சீமான் தான் எதிர்கட்சியாக செயல்படுறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை சீமான் தான் வலுவாக குரல் கொடுக்குறாரு, அதை அவங்க செய்கிறது தவறுன்று எடுத்து வருகிறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக சொல்லணும்னா திமுகவுக்கு எதிராக, இப்போ ஆளும் அரசுக்கு எதிராக ஒரு எதிர்கட்சியாக செயல்படுது, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறதுனா அண்ணன் சீமான் மட்டும்தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே அவர் தான் எடுக்கிறார். இப்போ பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், மக்கள் பிரச்சனை கையில் எடுக்கிறதுல முதன்மையான தலைவராக அண்ணன் சீமான் தான் இருக்கார். இதை வந்து உறுதியாக சொல்ல முடியும். இளைஞர் மத்தியிலையும் சரி, பெரியவர்கள் மத்தியிலையும் சரி, போய் சேராத இடமே இல்லை. இப்போ நம்மளுக்கு நான் இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் மீடியாவில் அவரை காட்டலனா கூட சோஷியல் மீடியா பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவர் தான் இருக்கார் எல்லா சைடுமே. இப்போ ஒரு சைடு பிஜேபி எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு திமுக சொன்னாலுமே எடப்பாடி ஆட்சியில் கூட இப்படி அவங்க வந்து உள்ளே கூப்பிட்டு வந்து தமிழகத்தில் மோடியை இவ்வளோ வரவேற்பு கொடுக்கல. மேற்கு வங்காளம் பாருங்கள், இருக்கிற கேரளாவை பாருங்கள், அங்கெல்லாம் போகாது. கண்டிப்பாக மோடி அங்கே உள்ளே நுழைய முடியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விழாக்கள், இப்போ கேலோ இந்தியான்னு கூட ஒரு நிகழ்ச்சிக்கு மோடி அழைச்சிருந்தாங்க. இதெல்லாம் தேவையற்றது தான் நான் நினைக்கிறேன். எதிர்கட்சியாக அண்ணன் சீமான் தான் இருக்காருன்றது உறுதியானது.
ஆனால் நாம் தமிழர் கட்சி உண்மையான எதிர்கட்சியாக செயல்படுறாங்களா? உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக செயல்படுறாங்க, உண்மையாகவும் கூட இருக்குது.
காரணம் என்ன? எப்படி சொல்கிறீங்க செயல்படுறாங்க?
ஆளுங்கட்சியாக இருப்பவங்க எதனா ஒரு நல்ல காரியம் செய்கிறதா இருந்தாலும், இல்லை அது மக்களுக்கு எதிர்ப்பான நிகழ்ச்சியாக இருந்தால் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல நாம் தமிழர் கட்சியின் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அதனால எதிர்கட்சியாக செயல்படுறான்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக.
எதிர்வர காலத்தில் அவங்க வெல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக வெல்லுவாங்க.
நன்றிண்ணா.
உண்மையான எதிர்க்கட்சியாக தான் செயல்படுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் காரணம் என்னென்னா, அதிமுக எதிர்க்கிற மாதிரியே எதுவும் தெரியல.
காரணம்னா
ஏன்னா நிறையா பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. வெள்ள பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அண்ணன் தான் போய் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதில் ஸ்கோர் பண்ணுறதுனா ஏடிஎம்கே ஸ்கோர் பண்ணி அடுத்த எதிர்க்கட்சியாக வந்து மேலே அடுத்த ஆட்சி பிடிக்கணும்னா அதுதான் செய்யணும். ஆனால் அவங்க அந்த மாதிரி செய்யலை. எல்லா பிரச்சனைக்கும் அண்ணன் தான் முன்னாடி போய் நிற்கிறாங்க. பார்த்தாலே தெரியும். ஆனால் செய்தி சேனலில் எதுவும் செய்தி சேனலோ இல்லை அச்சு ஊடகத்துலேயும் எதுவும் காட்டுறதில்ல. ஆனால் நம்ம வலைத்தளத்தில் பார்த்தோம்னா ஃபுல்லாக எங்கெங்கே போகிறாங்கன்னு சொல்லி நம்ம வலையொலியில் மட்டும்தான் தெரியுது. அதனால தான் அண்ணன் தான் எதிர்க்கட்சியாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் தான் எதிர்கட்சியாக செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையாக இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷனில் தெரிஞ்சிரும்ல, ஓட் பேங்கை வச்சு தெரிஞ்சிரும்ல அடுத்தது எதிர்கட்சி அவரா எடப்பாடியை முந்திட்டு மேலே வராரா இல்லையான்னு தெரியும். ஏன்னா எடப்பாடின்றவர் இருக்காரா இல்லையானே தெரியல. அவங்களுக்கு சம்மந்தப்பட்டதில் மட்டும் அவங்க எதிர்கட்சியாக செயல்படுற மாதிரி தெரியுது. மக்கள் பிரச்சனையில் எதிர்கட்சியாக செயல்படுற மாதிரி எனக்கு தெரியலண்ணே.
நன்றிண்ணா.
நன்றி.
செயல்படுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு நம்ம ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து பார்க்கும்போது தான் தெரியும் அவங்க உண்மையாக செயல்படுவாங்களா இல்லையான்னு. பட் அதிமுகவுக்கு அவங்க பரவாயில்ல.
சீமான் அரசியல் குறித்து உங்கள் கேள்வி என்ன? பதில் என்ன?
இல்லை, அவர் நல்லா பேசுகிறாரு, அவரோட கருத்துக்கள்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. அதை செயல்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும்.
நாம் தமிழர் கட்சி தான் ஆளுங்கட்சியாகவே செயல்படுது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி தான் ஆளுங்கட்சியாக செயல்படுது. அது அண்ணன் வந்து உதாரணம். அவங்க தம்பிங்க தான் எதிர்கட்சி, அண்ணன் தான் ஆளுங்கட்சி. நாம் தமிழர் கட்சினாவே ஆளுங்கட்சி தான், அவங்க தம்பிங்க எதிர்கட்சி, அவ்வளோதான்.
சீமான் எதிர்கட்சியாக செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
அது திராவிடத்துக்கே தெரியும்ல, நாங்கள் செயல்படுறோமா இல்லையான்னு திராவிடத்துக்கே தெரியும்.
நன்றி.
நிச்சயமாக இப்போ தமிழ்நாட்டு அரசியலை பார்த்துக்கிட்டா முழுமையாக அவர் தான் வழி நடத்துகிறாரு. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது சரி எது தவறு, அத்தனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அண்ணன் சீமான் தான் செய்கிறாரு. சீமான் மட்டும் இல்லை, இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இப்போ உருவாகிட்டாங்க. துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், காளியம்மாள், ஹுமாயூன், இந்த மாதிரி ஏகப்பட்ட லீடர்ஸ் வந்துட்டாங்க. இப்போது மிகப்பெரிய புரட்சியை பண்ண போகுது நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில். இன்னும் சில ஆண்டுகளில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அண்ணன் சீமான் லட்சக்கணக்கான அரசியல் அறிவு உள்ள இளைஞர்களை உருவாக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக மாற்றம் வரும், அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், களப்பணியாற்றிக்கிட்டு இருக்கோம்.
சீமான் வந்து எதிர்த்து நிற்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆளுங்கட்சியை எதிர்த்து நிற்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக திராவிடத்தையும் சரி பார்ப்பனியத்தையும் சரி கடுமையாக எதிர்க்கிறாரு. கொள்கை உறுதியோடு இருக்கார். அதுலேருந்து துளி அளவு விலக மாட்டார். அப்படிலாம் அவர் வியாபாரம் பண்ணணும்னா எப்பயோ வியாபாரம் பண்ணி வெல் செட்டில் ஆகிருக்கலாம். அவர் அதை செய்யலை. ஒவ்வொரு நேரம் கடுமையாக உழைச்சிட்டு இருக்காரு. சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை. அவர் உழைக்கிறத நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். கடுமையாக உழைக்கிறாரு. அது பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
நன்றி.
நிச்சயமாக சொல்கிறேன். ஏன்னா வந்து மக்கள் பிரச்சனை, மக்களோட வாழ்வாதாரம் இந்த எங்கெங்கெல்லாம் பறி போகுதோ அங்கெல்லாம் போய் அண்ணன் நிற்கிறாரு. சட்டமன்றத்தில் கூட பேசாததை மக்கள் இடத்துல போய் கொண்டு போய் சேர்க்கிறாரு. அந்த வகையில் வந்து அண்ணன் சீமான் வந்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காரு. ஒரு எதிர்க்கட்சியாக இன்றைக்கி செயல்படுறது அண்ணன் சீமான்றது மக்களுக்கும் தெரியுது. இது ஒட்டுமொத்த மக்களுக்கும் தேர்தல் சமயத்தில் கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு நம்புகிறேன்.
ஆமாம், உண்மையிலே பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணா தான் வந்து எதிர்க்கட்சியாக செயல்படுறாரு. எப்படி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து பாராளுமன்றத்தில் வந்து இந்தி சமஸ்கிருதம் இருக்குது. முதல் முதல்ல கேட்ட தலைவர் வந்து தமிழ் ஏன் இல்லை அப்படின்னு கேட்ட வந்த தமிழ் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் சீமான் தான். நிறைய விஷயங்களில் வந்து பாமக கூட வந்து சாதி வாரியான இடஒதுக்கீடு கேட்குறாங்க. ஆனால் அவங்க வந்து தேர்தல் அப்போ தான் கேட்குறாங்களே தவிர வருடந்தோறும் இப்போ அவருடைய கொள்கையாகவே எப்போவுமே வந்து சாதி ஒதுக்கீடு தேவை, அது அந்த அந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து எப்பவுமே தொடர்ந்து வைக்கிறது வந்து அதே மாதிரி ஈழத்தமிழர்களுக்கு வந்து எப்பவுமே குரல் கொடுக்கறது அண்ணன் சீமான் தான். நிறைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி பிடிஎம்னு சொல்கிறப்ப அவர் அதை அப்படியே அதை அழகாக எடுத்துக்கிட்டு வந்து திமுக தான் இவங்க திமுக தான் பாஜக பிஜேபியோடைய பிடிஎம்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. அதனால் அதுக்கு எதிர்கட்சின்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா எது எடப்பாடி 61 எம்எல்ஏ வச்சுருந்தாலும் கூட அவரால் வந்து எந்த விதமான கொள்கை மாற்றமும் செய்யப்பட முடியல. உண்மையிலே தைப்பூசத்துக்குன்னு தமிழர் திருநாள் முப்பாட்டன் முருகனுக்கு விடுமுறை வாங்கி கொடுத்தது அண்ணன் சீமான் தலைமையில் தான். அதுவே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.
உண்மை உண்மை உண்மை. அவர் தான் எதிர்கட்சியாக செயல்படுறாரு.
காரணம் என்ன?
எல்லா விஷயத்துக்காகவும், எல்லா விஷயத்துக்காகவும் அவர் தான் எதிர்கட்சியாக செயல்படுறாரு.
ஆளுங்கட்சி செய்யற தவற அவர் தான் சுட்டி காட்டுறாருன்னு நினைக்கிறேன்.
உண்மை உண்மை உண்மையான விஷயம்.
அவர் தான் சுட்டி காட்டுறாரு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் அவர் தான் சுட்டி காட்டுறாரு.
100% எதிர்க்கட்சியாக செயல்படுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், எந்த ஒரு திட்டமும் அரசாங்கம் கொண்டு வருது, அது மக்களுக்கு தேவையா தேவையில்லையா, மக்கள் கருத்தை கேட்குறாங்களா கேட்கலையா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் ஒன்று கவனிக்கலாம், இப்போது சமீபத்திய அந்த சிலை வச்சாங்க இல்லைங்களா கலைஞருக்கு, அந்த கடலில் சிலை வைக்க போகிறோம். அது இப்போ அது வந்து கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்லி கூப்பிட்றாங்களே தவிர அதுக்கான கருத்து கேட்பு கேட்குறாங்களா? அங்கே கேட்டாங்களா? நீங்களே தொலைக்காட்சியெலாம் பார்த்துருக்கலாம், என்ன மாதிரி அது கட்சிக்காரங்க வந்தாங்களா இல்லை பொதுமக்களா? நிச்சயமாக கட்சிக்காரங்களாக தான் இருக்கணும். ஏன்னா திமுகவுக்கு ஆதரவாக பேசும்போது அமைதியாக இருக்கிறாங்க, மற்றபடி எதிர்க்கும் போது கூச்சலிடுறாங்க. அப்படிங்கிற போது நீ கருத்து கேட்பு எப்படி கேட்டு என்ன மாதிரி பண்ண முடியும் நீங்கள்? அப்போ மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் வந்து சும்மா கண் துடைப்பு தான், செய்யணும்னு செய்யலை.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் மக்களுக்கு தேவை இருந்தால் பண்ணுங்க, தேவை இல்லைன்னா பண்ணக்கூடாதுன்றது தானே. அதுக்காக தானே கருத்து கேட்டு கொடுப்போம். அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு திட்டமும் மக்களுக்கு இப்போது இலவசங்கிறாங்க. இலவசம் கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க? ஓட்டை வாங்கிடுறாங்க. ஓட்டை வாங்கிட்டு அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அரசால் அவங்களுக்கு என்ன பயன் உள்ளதோ அந்த மாதிரி திட்டங்களாக கொண்டு வந்து மக்களை கொடுக்குறாங்களே தவிர எந்த ஒரு காலத்துலேயும் மக்களுக்கு தேவையான திட்டத்தை கொடுக்குற மாதிரி இந்த அரசாங்கம் தெரியல. எல்லா வகையிலும் பார்க்கலாம். நீங்கள் இப்போ சமீபத்திய இந்த சென்னை மழை அதை கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவே உதாரணமாக இருக்கும். 5-6 நாள் நான் இங்கே தான் இருக்கிறேன். நேரில் போய் பார்த்தோம். நான் 6 நாள் ஆச்சு தண்ணி விட சில இடங்களில். ஆனால் அரசாங்கம் சொல்லுது 2 நாளில் தண்ணி வடிஞ்சிச்சு, 4000 கோடி நாங்கள் போட்டு ஒரு இடம் கூட தண்ணி இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சும்மா ஏதோ மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு என்ன மாதிரிலாம் ஏமாற்ற முடியுமோ அந்த மாதிரிலாம் ஏமாற்ற. அதை ஒரே ஆள் தட்டி கேட்டு 11 நாள் கிட்டத்தட்ட நான் கூட ஒரு 2 நாள் போயிருந்தேங்க. 11 நாள் அந்த தண்ணியில் நடந்து போய் கொடுத்த ஒரே ஆள் தான் அண்ணன் சீமான் தாங்க. வேறு எந்த கட்சியும் வரல. அங்கேயே நின்று தண்ணியிலே இறங்கி போய் மக்களுக்கு வீடு வீடாக ஒரு தெய்வம் போல் பார்த்தாங்க அவர். அந்த அளவுக்கு வந்து எதிர்கட்சியாக செயல்படுறாருன்றதை விட எதிர்கட்சியாக அவரால் முடிஞ்சதை அவரால் என்ன வந்து பொருளாதாரத்தில் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் செயல்பட்டு இருக்காருங்க. நீங்கள் மற்ற எதிர்கட்சி அரசியலாக பேசுவோம், அவர் மக்களுக்கு பண்ணணுன்ற ஒரே நல்ல எண்ணத்தில் போய் தான் மக்களுக்கு பண்ணுறாரு. அது மக்கள் புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டே வராங்க. நமக்கு ஒரே உதாரணம் 2009 தான். இதுக்கப்புறம் தான் நம்ம அந்த அரசியலே பார்க்க ஆரம்பிக்கிறோம். தமிழர் தமிழர் தமிழர்னு சொல்லி என்ன மாதிரிலாம் பண்ணலாம், எப்படி மக்களை ஏமாற்றலாம் அப்படிங்கிறது இப்போ இந்த 13 ஆண்டு காலத்தில் மக்கள் பார்க்குறாங்க. நிச்சயம் அதுக்கான மாற்றம் வரும். நீங்கள் 24லேயே அந்த மாற்றத்தை பார்ப்பீங்க. இது ஒவ்வொரு அரசியல் ஒவ்வொரு தேர்தலும் 2016, 2019 வரப்போகிற 2024லேயும் நீங்கள் அந்த மாற்றத்தை பார்க்கலாம். மக்கள் மனம் மாற்றம் வந்திருக்குது. நிச்சயம் நாம் தமிழர் ஆதரிப்பாங்க. அவர் எதிர்கட்சியாக இல்லை, ஆளுங்கட்சியாக வர்றதுக்கு வெகு விரைவில் வருவாருங்க.